பொறாமைங்கிறதுக்குள்ள தன்மை என்ன? நமக்கு தான் நஷ்டம், அவருக்கு நஷ்டம் இல்லை. அல்லாஹ் வேற சொல்லிவிட்டான், நான் கொடுத்ததை நீ எதிர்க்கிறாயா? அப்படியானால் இவர் பொறாமையால் அவரை அழிக்கவும் முடியாது. இன்னொரு பக்கம் பாதுகாப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். எனவே வளருவோம், உயர்வோம், உயர்ந்த வாழ்க்கையை நோக்கி பறகு பறப்போம், சிறகடிப்போம். இரண்டு சிறகையும் அடித்து பறக்க வேண்டும். துன்யாவில் உயர வேண்டும், ஆஹிராவிலும் உயர வேண்டும். உலகத்தை மட்டும் தேர்ந்தெடுத்தவர்கள் நல்ல மனிதர்கள் அல்ல. மறுமையை தேர்ந்தெடுத்து உலகத்தை விட்டவர்களும் உயர்ந்த இடத்திற்கு வர முடியாது என்று ஞானிகள் எழுதுவார்கள். உலகமும் தேவை, மறுமையும் தேவை, இரண்டிலும் உயர வேண்டும். எப்படி உயர வேண்டும்? அல்லாவையும் ரசூலையும் திருப்திப்படுத்தி உயர வேண்டும். நான் உயர வேண்டும் என்பதை அனுமதித்த அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் இன்னொருவரை பார்த்து ஏங்காதே என்றார்கள். உயர்ந்தவர்கள் மீது பொறாமைப்படாதே என்றார்கள். அதில் மிகுந்த கவனம் இருக்க வேண்டும். பொறாமை குணம் ஈமானை பாதிக்கும் என்ற அந்த செய்தியை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். எல்லாம் அல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பொறாமையிலிருந்து பாதுகாப்பானாக, யாருக்கும் தீங்கு செய்வதிலிருந்து பாதுகாப்பானாக. நல்லது செய்தவருக்கு நல்லதே கிடைக்கும் என்ற அந்த சித்தாங்கம் நம் வாழ்க்கையிலும் பலிக்கச் செய்வானாக.